நான் உங்கள் Banu Achi பேசுகிறேன். பன்னீருங்க, எக்ஸன் பன்னீர் நீட் நீட் பீஸாக நம்ம அரிஞ்சு உப்பு, மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது மூணும் போட்டு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம கிரேவி மாதிரி வச்சுக்கின்னு, கறி குழம்பு கிரேவி மாதிரி நல்லா கொதித்த பிறகு நம்ம செஞ்சு வச்ச அந்த பன்னீரை நம்ம அந்த கிரேவியில் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிள்ளைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்குங்க. ஒரு தடவை செஞ்சால் இதையே தான் செய்வீங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். பாருங்கள், எல்லாம் போட்டு இப்படி கொதித்து சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.